இன்றைக்கி புதுசாக வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, பழைய வீடாக இருந்தாலும் சரி, அதில் படிக்கட்டில் கை வச்சு ஏறக்கூடிய அந்த கைப்பிடியை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு கிராண்ட் லுக்கில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் கட்டியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னாலும் இதே மாதிரி ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ரொம்ப கிராண்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணது தான் இங்கே dharasuram கோயிலில் ஒரு அற்புதமான சிற்பத்தை நம்ம பார்க்குறோம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யாளி, அந்த யாளி வந்து நத்தை வடிவத்தில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. பொதுவாக கோயில்களில் யானையோட சிற்பம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே அதற்கும் ஒரு படி மேலே அந்த யானையை ஒரு யாளி தாக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான சிற்பங்கள்லாம் ஏன் செதுக்கணும்? ஜஸ்ட்டு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். ஒரு கிராண்ட் லுக்குக்காக மட்டும் இதை செதுக்கியிருக்க மாட்டாங்க. அதை தொட்டு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது இறைவனுடைய கம்பீரத்தையே நம்மளால் உணர முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.